கலைமகள் ஆரம்பக்கல்வியுடன் இணைந்திருக்கிறீர்கள்.
தரம் 5 தமிழ் பவனி வரும் நிலா.
மீனினம் ஓடிப்பரக்குதம்மா, ஊடே வெள்ளியோடம் ஒன்று செல்லுதம்மா, வானங்கடலாக மாறுதம்மா, இந்த மாட்சியில் உள்ளம் முழுகுதம்மா. அம்புஜம்பாடி தளர்ந்ததம்மா, அயல் ஆம்பலுங்கண்டு களிக்குதம்மா, இம்பருலகின் இயல்பிதம்மா, மதிக்கின்னர் இனியாரும் உண்டோ அம்மா.
சின்னஞ்சிறு வில்லாய் கண்டதம்மா, பின்னர் செம்பொற்குடம் போலே தோன்றுதம்மா, என்ன அதிசயம் பாராயம்மா, இதோர் இந்திர சாலமோ கூறாயம்மா.
வளர்ந்து வளர்ந்து பெருகுதம்மா, உடல் வட்டம் திருந்தி வருகுதம்மா, தளர்ந்து தளர்ந்து பின் போகுதம்மா, கண்ணில் சற்றும் தெரியாமல் ஆகுதம்மா, கண்ணில் சற்றும் தெரியாமல் ஆகுதம்மா.
இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்கள், மறக்காது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.